அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கேரளா லாட்ரி கணிப்பு 2/7/2024க்கான கணிப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்ம போர்டில் 19 வின் ஆகிருக்கு. ஏபி நேற்றே சொல்லியிருந்தோம், போர்டுலேருந்து கண்டிப்பாக வின்னிங் ஆகும். ஏபி ஏசி பிசி போர்டுலேருந்து கண்டிப்பாக வின்னிங் ஆகும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி 19 பார்த்தீங்கன்னா வின்னிங் ஆகிருக்கு. ஜஸ்ட்டு மிஸ், 2ல் மிஸ். ஆல் போர்டு நம்ம அந்தமாதிரி 1 கொடுத்துருந்தோம், 1 பாஸ் ஆகிருக்கு. சி போர்டு 9 கொடுத்துருந்தோம், பி போர்டில் வந்திருக்கு. நம்ம போர்டில் இங்கே கொடுத்துருக்குறோம் ஏபிஎஸ்சி போர்டில் நல்லா வின்னிங் ஆகிட்டு ஏ பி போர்டு 2 போர்டு வின்னிங் ஆகிருக்கு. தொடர்ச்சியாக நம்ம இதுமாதிரி வின்னிங் கொடுத்துக்கிட்டே வரோம். ஏ போர்டு பி போர்டு இல்லை பிசி வின்னிங் நம்ம அதில் கொடுத்துக்கிட்டே வரோம். சேனலை பார்க்குற நம்பரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் அப்போ தான் வின்னிங் நல்ல நம்பராக உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எடுத்து தரேன். கண்டிப்பாக வின்னிங் ஆகும். வாங்க இன்றைக்கி உள்ளதை பார்ப்போம். 3/7/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி கணிப்பு 3/7/2024. இன்றைக்கான கணிப்பு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 7 4 எடுத்திருக்கோம். இதில் 5 4 இது அதிகமாக வாய்ப்பு இருக்குது வர்றதுக்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 6 8. பி போர்டில் 6 வர வாய்ப்பு இருக்குது. 6 4 நல்ல அதிக வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட்டுக்கு 8 எடுத்திருக்கேன், 8க்கும் வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 5க்கு வாய்ப்பு இருக்குது. 5 அல்லது 0 வர வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இல்லை 2 வந்தாலும் வரலாம், இல்லை 9 அது நம்ம கொடுக்கல, இருந்தாலும் அது வர வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மினிமம் 5 வர்றதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. பார்ப்போம் எப்படி ரிசல்ட் நாளைக்கு வருதுன்னு. கண்டிப்பாக அது போர்டில் நாளைக்கு நம்மளுக்கு பிசி இல்லை ஏசி அது வின்னிங்க்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். ஏபி ஏசி பிசி போர்டுக்கான நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். 54 45 76 67 48 84 80 08 50 05 70 07 47 74 55 40 04 60 06 46 64. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 0 இல்லாமல் அதிகமாக 0 வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை 80 இல்லை 50 இல்லை 70 இல்லை 60 இல்லை 40 இதில் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போர்டில் டெய்லியும் நம்ம கொடுக்குறதுல கண்டிப்பாக இதில் வின்னிங் ஆகிட்டே இருக்குது. ஏபிஎஸ்சி போர்டு அதனால் நாளைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனிச்சா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஆமாம், 4 போர்டு பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்கேன். 4க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம 4 கொடுத்துருக்கோம் 4 போர்டில். சி போர்டு 9 5, இதனால் 5 வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் வேணால் 9 வச்சுக்கலாம், ஆனால் 5 வரத்துக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ 3 டிஜிட்டு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்தாங்க 560 760 765 545 780 767 445. நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ஓகே நண்பர்களே, நாளைக்கு பார்ப்போம் கெஸ்ஸிங் எப்படி வருதுன்னு. நல்ல வெற்றி கொடுப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.